வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். ரெண்டு பெரிய சிந்தனையாளர்கள்.
ஆமா, லூத்விக் விட்கென்ஸ்டைன் அப்புறம் கிறிஸ்டோபர் லாங்கன்.
அவங்க ரெண்டு பேரோட தத்துவங்கள், குறிப்பா உண்மை, மொழி, இதெல்லாம் பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆதாரமா ஒரு புத்தகம் இருக்கு.
ஆமா, ஜொனாத்தன் மைஸ் எழுதின லாங்கனன் CTMU மற்றும் விட்கென்ஸ்டைனின் டிராக்டேட்டஸ் புத்தகம். அதோட முன்னுரை முதல் ரெண்டு அத்தியாயங்களை வச்சுதான் பேச போறோம்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ரெண்டு தத்துவங்களையும் ஒப்பிட்டு பார்க்கறது. குறிப்பா மொழிக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள உறவு பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறது. இந்த புத்தகத்தோட முழு நோக்கமும் இதுதானா?
பெரும்பாலும் ஆமா. இந்த ரெண்டு சிக்கலான சிந்தனைகளை ஒன்னோட ஒன்னு ஒப்பிட்டு, குறிப்பா லாங்கனோட CTMUவை விட்கென்ஸ்டைன் மூலமா கொஞ்சம் எளிமையாக்க முடியுமான்னு மைஸ் முயற்சி பண்றார்.
சுவாரஸ்யமா இருக்கே. ஏன்னா லாங்கன் வந்து கடவுள் இருக்காருன்னு நிரூபிக்கிறேன்னு சொல்றாராம சிடிஎம்யூவை வச்சு.
ஆமா, அது ரொம்ப தைரியமான ஒரு கூற்று. அதே சமயம் விட்கென்ஸ்டைன் மொழியோட தத்துவத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவர். இந்த ரெண்டு உலகத்தையும் இணைச்சு பாக்குறது நிச்சயம் நிறைய யோசிக்க வைக்கும்.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட நோக்கத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். மைஸ் ஏன் இவங்கள ஒப்பிடுறார்?
முக்கியமா மைஸ் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேருக்கும் நிறைய வேறுபாடு இருந்தாலும் உண்மை, அதாவது ரியாலிட்டில மொழிக்கு ஒரு அடிப்படை பங்கு இருக்குன்னு ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில சொல்றாங்க.
ஆனா லாங்கனோட CTMU ரொம்ப சிக்கலானதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அதனால விட்கென்ஸ்டைனோட கருத்துக்களை ஒரு படிக்கட்டு மாதிரி பயன்படுத்தி CTMU புரிஞ்சுக்க வைக்க முயற்சி பண்றார் மைஸ்.
ஓஹோ, சரி. அப்போ அந்த பின்னணிய முக்கியம்னு சொல்றீங்க. அதாவது மெட்டாபிசிக்ஸ் பத்தின ஆய்வுகள் குறைஞ்சிட்ட சூழல்ல லாங்கன் வர்றது.
கரெக்ட். இப்போதைய கல்விச் சூழல்ல இந்த மாதிரி அடிப்படை உண்மைகளை பத்தின மெட்டபிசிக்ஸ் கேள்விகள் கொஞ்சம் பின்னால போயிடுச்சு. அந்த நேரத்துல லாங்கன் ஒரு முழுமையான தியரி ஆஃப் எவ்ரிதிங்கோட வர்றாரு.
ஆமா, புதுசா ஒரு கோட்பாடு வரும்போது அதை ஏத்துக்கிறது கஷ்டம்தான்.
நிச்சயமா. அப்புறம் இந்த புத்தகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு. முதல்ல ரெண்டு கோட்பாடுகளையும் அறிமுகப்படுத்துறது, அப்புறம் அவங்கள ஒப்பிடுறது, அதுக்கப்புறம் CTMU கருத்துக்களை விட்கென்ஸ்டைன் ஸ்டைல்ல சொல்றது.
அப்படியா?
ஆமா. கடைசியா லாங்கனோட கடவுள், மெட்டா மதம் பத்தின கருத்துக்களோட முடிக்கிறார்.
சரி சரி. அப்போ நாம முதல்ல CTMU-க்குள்ள போவோம். அத்தியாயம் 1 அதை பத்தி தானே?
ஆமா, முதல் அத்தியாயம் CTMUவை ஆழமா பாக்குது.
அதோட மைய கருத்து என்ன சுருக்கமா?
யதார்த்தம், அதாவது ரியாலிட்டி வந்து தன்னைத்தானே செயல்படுத்திக்கிற தனக்குள்ளேயே முழுமையான ஒரு அமைப்பு. Self processing, self contained system.
இதுல தகவல், உணர்தல் எல்லாம் முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, ரெண்டு முக்கிய கருப்பொருள்கள் இருக்கு. ஒன்னு மொழிக்கும் தன்னையே தீர்மானித்தலுக்கும் உள்ள தொடர்பு.
சரி.
இன்னொன்னு தகவலுக்கும் தன்னில் அடங்குதலுக்கும் உள்ள தொடர்பு.
ஓகே. முதல்ல அந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன், தன்னைத்தானே தீர்மானிக்கிறது, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது குவாண்டம் இயற்பியல்ல சொல்ற நிச்சயமற்ற தன்மை மாதிரி இல்ல.
கோப்பன்ஹேகன் விளக்கம் மாதிரி.
ஆமா, அது மாதிரியும் இல்ல. இல்லனா சில தத்துவங்கள்ல சொல்ற மாதிரி வெளியில இருந்து ஏதோ ஒன்னு தீர்மானிக்கிற மாதிரியோ இல்ல.
ஒண்ணுமில்லாததுல இருந்து பிரபஞ்சம் வந்துச்சுன்னு சொல்றாங்களே, அது மாதிரி.
அதேதான். லாங்கன் இந்த ரெண்டையும் மறுக்கிறாரு. யதார்த்தம் தன்னைத்தானே தீர்மானிக்குதுங்கிறது தான் அவரோட நிலைப்பாடு.
அந்த ஒண்ணுமில்லாததுல இருந்து ஏதோ ஒண்ணு வர்றதை ஏன் அவர் மறுக்கிறார்? அது ஒரு பொதுவான கருத்து மாதிரி தெரியுதே.
அவரோட வாதம் கொஞ்சம் நுணுக்கமானது. இப்போ ஒண்ணுமில்லாததுன்னு ஒண்ணு இருக்குன்னு வைங்க.
சரி.
அது ஏதோ ஒண்ணு கூட தொடர்பு படுத்தப்படணும்னா இல்ல வேறுபடுத்தி காட்டணும்னா ரெண்டுக்கும் பொதுவா ஒரு தளம், ஒரு மீடியம் வேணும் இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்போ அந்த ஒண்ணுமில்லாததும் அந்த தளத்துக்குள்ளதானே இருக்க முடியும். அந்த அமைப்புக்கு வெளியே உண்மையான நத்திங் இருக்க முடியாதுங்கிறது அவரோட பாயிண்ட்.
ஓ, அப்ப தொடர்பே இல்லாத ஒண்ணுமில்லாதது சாத்தியம் இல்லையா?
ஆமா, அதனால SRN மறுத்துட்டு SRSன்னு சொல்றார். சம்திங் ரிலேட்டட் டு சம்திங், ஏதோ ஒன்று இன்னொன்றோட தொடர்புடையது.
புரியுது. அப்போ யதார்த்தத்துக்கு வெளியில இருந்து ஒரு ஆரம்பமோ காரணமோ இருக்க முடியாது. அது தனக்குள்ளதான் இயங்கணும்.
செல்ஃப் ரெஃபரன்ஷியல், தன்னைத்தானே சார்ந்திருக்கணும். இது இயற்பியல் விதிகளுக்கும் பொருந்தும்.
விதிகளுக்குமா?
ஆமா, விதிகள் பொருளில் இருந்தோ இல்ல ஒண்ணும் இல்லாததிலிருந்தோ வந்திருக்க முடியாது. அவை யதார்த்தத்தோட ஒரு பகுதியா உள்ளார்ந்ததா இருக்கணும்.
அப்போ விதிகள்னா என்னன்னு லாங்கன் சொல்றார்?
இங்கதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. லாங்கன் என்ன சொல்றாருன்னா, இயற்பியல் விதிகளுங்கிறது யதார்த்தம் தன்னைத்தானே மொழி ரீதியா அறிவிச்சுக்கிற விஷயங்கள். Self referential, self determined linguistic declarations.
யதார்த்தமே ஒரு மொழி மாதிரி பேசுதா?
கிட்டத்தட்ட அப்படிதான். யதார்த்தம் ஒரு பெரிய மொழி அமைப்பு மாதிரி. அது தன்னைத்தானே வரையறுத்துக்கிட்டு தொடர்ந்து தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டே இருக்கு. கண்டினியூஸ் செல்ஃப் கிரியேஷன் அல்லது செல்ஃப் செலெக்ஷன்னு சொல்லலாம்.
இது ஏதோ ஒரு படைப்பு நேரத்துல மட்டும் நடக்கலையா?
இல்ல, இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுதான் அந்த செல்ஃப் டிட்டர்மினேசியோட விளைவு. யதார்த்தம் ஒரு மொழியாவே இருக்கு, லிங்குவிஸ்டிக் ரியாலிட்டி.
அடேங்கப்பா, யதார்த்தமே ஒரு மொழி, அது தன்னைத்தானே தொடர்ந்து உருவாக்குது. சரி, இப்போ அடுத்த பகுதிக்கு போவோம். தகவல் மற்றும் தன்னில் அடங்குதல்.
இதுக்கு லாங்கன் மெட்டா சைபர்னெட்டிக் ஃபீட்பேக் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு.
Meta cybernetic feedback.
ஆமா, சைபர்னெட்டிக் ஃபீட்பேக்னா ஒரு சிஸ்டம் அதோட அவுட்புட்டை வச்சு தன்னை சரி செஞ்சுக்கிறது இல்லையா?
ஆமா.
இது அதை விட அடிப்படை லெவல்ல நடக்கிறது. யதார்த்தம் ஒரு அமைப்பா தன்னை பத்தின தகவலை தானே உருவாக்கி தானே உணர்ந்து அதன் மூலமா தன்னைத்தானே பரிணமிச்சுக்குது. இது ஒரு இருப்பியல் சார்ந்த ஆன்டலாஜிக்கல் ஃபீட்பேக்.
இத விளக்க மல்டிப்ளெக்ஸ் யூனிட்டி MU கொள்கை உதவுமா?
ஆங்களா, மூக்கொள்கை என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விதமான உள்ளடக்கம் இருக்கு. பிரபஞ்சம் செட், அதுக்குள்ள இருக்கிற பொருட்களை இடவியல் ரீதியா உள்ள அடக்குது. அதாவது பொருட்கள் பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கு.
சரி, இது சாதாரணமா புரியுது.
அதே சமயம் அந்த பொருட்கள் அதோட பண்புகள், விதிகள் எல்லாம் சேர்ந்து பிரபஞ்சத்தை விளக்க ரீதியா உள்ள அடக்குது. அதாவது அந்த பொருட்கள் தான் பிரபஞ்சம்னா என்னன்னு சொல்லுது.
ஓ, அப்போ set equal to object one object டூன்னு எடுத்துக்கிட்டா ஆப்ஜெக்ட் ஒன் வந்து செட்டுக்குள்ள இருக்கு டாபலாஜிக்கலி. அதே நேரம் ஆப்ஜெக்ட் ஒன் வந்து செட்டை குறிக்குது டிஸ்கிரிப்டிவ்லி. அப்படியா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு ரெட்ட உறவு மாதிரி. இத வச்சுதான் தொடரியல் சின்டாக்ஸ், அதாவது அந்த கட்டமைப்பு செட் க்கும் நிலை ஸ்டேட், அதாவது உள்ள இருக்கிற பொருட்கள் ஆப்ஜெக்ட் 1 ஆப்ஜெக்ட் 2க்கும் உள்ள வேறுபாட்டையும் அவர் விளக்குறார்.
இது எப்படி தகவலோட இணையுது? பொருளுக்கு தகவல் தேவை, ஆனா தகவலுக்கு ஒரு வாகனம் வேணும்னு ஒரு கேள்வி வருமே.
ஆமா, பெர்லின்ஸ்கியோட ஒரு மேற்கோல ஆசிரியர் காட்டுறாரு. பொருளுக்கு தகவல் தேவை, ஆனா வெறும் தகவலால ஒன்னும் செய்ய முடியாது. அதை எடுத்துட்டு போக ஒரு வாகனம் வேணும். அப்போ மொழி எப்படி பொருளோட ஸ்டேட்க்கு இணையுது?
இதுக்கு என்ன பதில்?
இதுக்கு லாங்கன் சொல்ற பதில் தான் இன்ஃபோகாக்னிஷன். இதுதான் மனதையும் பொருளையும் அல்லது தொடரியலையும் நிலையையும் இணைக்கிற அடிப்படை பொருள். யதார்த்தத்தோட பில்டிங் பிளாக் மாதிரி. பொருள் மொழியாலானது, அது தகவலாலானது. அதை இந்த இன்ஃபோகாக்னிஷன் மூலமா மாற்றக்கூடியது, இன்ஃபோகாக்னிட்டிவ்லி டிரான்ஸ்டியூசபிள் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே ஓகே சரி. இந்த பிரபஞ்ச விரிவாக்கம் பத்தி என்ன சொன்னார்? ERSU, USREன்னு சில வார்த்தைகள் வருது.
ஆமா, ERSUங்கிறது நாம பொதுவா நினைக்கிற விரிவடையும் ரப்பர் ஷீட் பிரபஞ்சம் மாதிரி. ஆனா லாங்கன் அதுல சில தர்க்க சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றாரு.
என்ன மாதிரி சிக்கல்கள்?
ஒன்னு, அன்னு SRA எல்லை பிரச்சனை. அதாவது எதுக்குள்ள விரிவடையுது, எல்லைக்கு வெளி என்ன இருக்கு. இன்னொன்னு, எல்லையற்ற வெளி இருந்தா அது முரண்பாடுன்னு சொல்றார்.
அப்ப லாங்கரோட மாற்று என்ன?
அதுதான் USRE, universe as a self representational entity மாதிரி. இதுல கான்ஸ்பான்ஷன் ஒரு ஐடியா சொல்றார்.
கான்ஸ்பான்ஷன்.
ஆமா, பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த அளவு மாறல, ஆனா அதுக்குள்ள இருக்கிற உள்ளடக்கம், அதாவது பொருட்கள், இடம் எல்லாம் சுருங்குது, கான்ட்ராக்டிங் கண்டென்ட்.
உள்ள இருக்கிறது சுருங்குதா?
ஆமா, இதனால உள்ள இருந்து பாக்குற நமக்கு எல்லாம் ஒன்ன விட்டு ஒண்ணு விலகி போற மாதிரி, பிரபஞ்சம் வேகமா விரிவடைகிற ஆக்சிலரேட்டிங் எக்ஸ்பான்ஷன் மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குது.
இது பயங்கர வித்தியாசமா இருக்கே. இந்த கான்ஸ்பான்ஷனை எது இயக்குது?
அதுக்கு அவர் சொல்ற செயல்முறை தான் டெலிக் ரிகர்ஷன்.
டெலிக் ரிகர்ஷன்.
சுருக்கமா சொன்னா யதார்த்தம் வந்து வெறும் விதிகள் மேலேயோ பொருட்கள் மேலேயோ மட்டும் நிக்கல. இந்த ரெண்டுமே ஒன்னே ஒன்னு சார்ந்து இருக்கு.
விதிகள் பொருளை சார்ந்திருக்கு, பொருள் விதிகளை சார்ந்திருக்கு. அப்போ இதை விட அடிப்படையா ஏதோ ஒண்ணு வேணும் இல்லையா?
ஆமா.
அதுதான் UBT, அதாவது எல்லையற்ற சாத்தியக்கூறு அல்லது திறன். யதார்த்தம் இந்த UBTல இருந்து சாத்தியக்கூறுகளை தொடர்ந்து தேர்ந்தெடுக்குது. இந்த சுய தேர்வு செயல்முறைதான் டெலிக் ரெக்கர்ஷன்.
இந்த டெலிக் ரெக்கர்ஷன்ல வகைகள் இருக்கா?
இருக்கு. முதன்மை டெலிக் ரெக்கர்ஷன், இது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த விதிகள், ஆரம்ப நிலை தொடர்பானது. இரண்டாம் நிலை டெலிக் ரெக்கர்ஷன், இது உள்ளூர் அளவிலான மாற்றங்கள், அமைப்புகள் சம்பந்தப்பட்டது.
இங்கதான் இன்ஃபோகாக்னிஷன் மறுபடியும் வருதா?
ஆமா, மனம் பொருள் அல்லது தொடரியல் நிலை இணைப்புன்னு சொன்னோம்ல, அந்த இன்ஃபோகாக்னிஷன் தான் யதார்த்தத்தோட அடிப்படை கட்டுமான பொருள். இது மூலமா தான் யதார்த்தம் தன்னைத்தானே மாத்திக்குது, தேர்ந்தெடுக்குது. விரிவாக்கப்பட்ட சூப்பர்பொசிஷன் அங்கிற கருத்தையும் இங்க சொல்றாரு.
ரொம்ப டெக்னிக்கலா போகுது. டெலோன்கள், டெலோர்கள், மெட்டாஃபார்மல் சிஸ்டம், மாடல் தியரின்னு நிறைய விஷயங்கள் வருது.
ஆமா, முதல் அத்தியாயம் ரொம்ப அடர்த்தியானது. சுருக்கமா சொன்னா, டெலோன்கள்ங்கிறது உயர்நிலை மாறாத உறவுகள். டெலோர்கள்ங்கிறது இந்த டெலிக் ரெக்கர்ஷனை செயல்படுத்துற காரணிகள். மெட்டாஃபார்மல் சிஸ்டம் M equals LINTங்கிறது இந்த முழு அமைப்பையும் கணித ரீதியா விவரிக்கிற ஒரு கட்டமைப்பு. இதுல வகை கோட்பாடு, கேட்டகரி தியரி, மாடல் கோட்பாடு எல்லாம் பயன்படுது.
சரி, இப்போதைக்கு அதோட நுணுக்கங்களுக்குள்ள போக வேண்டாம். ஆனா இந்த கான்ஸ்பான்ஷன், டெலிக் ரெக்கர்ஷன் இதெல்லாம் நடக்க நம்ம மாதிரி மனங்கள் தேவையா?
அதுதான் முக்கியமான முடிவு. லாங்கன் படி ஆமாம், கான்ஷியஸ்னஸ் நடக்கவும் யதார்த்தம் தொடர்ந்து தன்னைத்தானே டிக் வைத்துக் கொள்ளவும், கண்டினியூஸ் செல்ஃப் செலெக்ஷன், இந்த இரண்டாம் நிலை டெய்லார்ஸ், அதாவது நம்ம மாதிரி மனங்கள் அவசியம் தேவை. இது புத்தகம் சொல்ற முதல் 5 முன்மொழிகள்ல ப்ரப்போசிஷன்ஸ் I to வில வருது.
ஆக CTMU படி யதார்த்தம் ஒரு சுய உருவாக்க மொழி அமைப்பு. அது தொடர்ந்து தன்னை தேர்வு செய்து அதுக்கு மனங்கள் அவசியம் தேவை. வாவ்! சரி, இப்போ அப்படியே விட்கென்ஸ்டீன் பக்கம் திரும்புவோம். அத்தியாயம் 2, டிராக்டேட்டஸ் லாஜிகோ பிலோசாபிகஸ்.
ஆமா, விட்கென்ஸ்டைனோட பாதை முற்றிலும் வேற. அவரோட நோக்கம் நம்மால என்னத்த சொல்ல முடியும், என்னத்த சொல்ல முடியாதுன்னு மொழியோட எல்லைய வரையறுக்கிறது.
என் மொழியின் எல்லைகள் என் உலகின் எல்லைகள், அந்த மேற்கோள் தானே?
அதேதான். பெட்ரன் ரசனிற்கு முன்னுரை எழுதும்போதே சொல்றாரு, மொழி வந்து உண்மைகளை உறுதிப்படுத்துது அல்லது மறுக்குது. ஒரு வாக்கியத்துக்கும் அது குறிக்கிற உண்மைக்கும் நடுவுல ஒரு பொதுவான கட்டமைப்பு இருக்கு. ஆனா அந்த கட்டமைப்பை பத்தி பேச முடியாது, அதை காட்டத்தான் முடியும்னு.
இதுதான் விட்கென்ஸ்டைனோட மையக் கருத்தா?
ஆமா, டிராக்டேட்டஸோட ஆரம்பமே அதான் சொல்லுது. உலகம்ங்கிறது பொருட்களோட தொகுப்பு இல்ல, அது உண்மைகளோட தொகுப்பு.
உண்மைகள்னா?
உண்மைகள்னா நிகழ்வுகளின் நிலைகள், ஸ்டேட்ஸ் ஆஃப் அஃபேர்ஸ், நடந்ததா இல்லையாங்கிறது. அதாவது பொருட்கள் எப்படி ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்குங்கிற நிலை. இந்த பொருட்கள் தான் உலகத்தோட சாரம், சப்ஸ்டன்ஸ். அவை ரொம்ப எளிமையானவை, சிம்பிள்னு சொல்றாரு.
ஓகே. அப்புறம் அந்த முக்கியமான வேறுபாடு, சொல்லுதல் எதிர்காட்டுதல், சேயிங் Vs showing.
ஆமா, இது டிராக்டேட்டோஸோட ஆணிவேர் மாதிரி. நாம வாக்கியங்களால, ப்ரொபோசிஷன்ஸா உலகத்துல இருக்கிற உண்மைகளை பத்தி சொல்ல முடியும், சே. இதுதான் வாக்கியத்தோட உள்ளடக்கம், கான்டென்ட்.
சரி.
ஆனா அந்த வாக்கியம் எப்படி அந்த உண்மையை குறிக்குது, அந்த தர்க்க வடிவம் என்ன, மொழிக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள அந்த அடிப்படை உறவு என்ன, இதெல்லாம் நம்மால மொழியால சொல்லவே முடியாது. அதை காட்டதான் முடியும். ஷோ. இதுதான் அந்த மர்மமானதுன்னு அவர் சொல்ற பகுதி.
அப்போ தர்க்க விதிகளை பத்தி பேச முடியாதா?
சொல்ல முடியாது. தர்க்கம் தன்னைத்தானே காட்டுது. தர்க்க விதிகளை விளக்க முயற்சி பண்ற வாக்கியங்கள் பொருளற்றவைன்னு சொல்றார். ரசல் இதை ஏத்துக்கல. ஆனா மைஸ் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறார்.
அதாவது விளக்கத்துக்காக சொல்றது வேற, லாஜிக்கல் ஃபார்ம் சேயிங் வேறன்னு சொல்றாரா?
ஆமா. சில விஷயங்கள் காட்டப்பட வேண்டியவை, சில விஷயங்கள் சொல்லப்பட முடியாதவை அப்படின்னு வேறுபடுத்துறாரு. இது மொழி படிநிலை சிக்கலையும் தொடுது.
இது உள் மற்றும் வெளி உறவுகள் பத்தின விவாதத்தோட தொடர்புடையதா?
நிச்சயமா. டிராக்டேட்டஸ்ல 4.122லேருந்து 4.125 வரைக்கும் இத பத்தி பேசுது. உள் பண்புகள் அல்லது உறவுகள்ங்கிறது ஒரு பொருளுக்கு இயல்பாவே இருக்கிறது. அந்த பண்பு இல்லாம அந்த பொருளை நினைக்கவே முடியாது. இந்த உள் உறவுகள் வாக்கியங்கள்ல காட்டப்படுது, சொல்லப்படுறது இல்ல.
ஓகே. இதெல்லாம் எப்படி படக்கோட்பாடு கூட இணையுது?
படக்கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, வாக்கியங்கள், பிக்சர்ஸ் என்பவை தாமே உண்மைகள், ஃபேக்ட்ஸ். அவை மற்ற உண்மைகளை, உலகத்துல இருக்கிறத பிரதிபலிக்குது.
எப்படி பிரதிபலிக்குது?
ஏன்னா வாக்கியத்துக்கும் அது குறிக்கிற உண்மைக்கும் இடையில ஒரு பொதுமான கட்டமைப்பு, அதாவது பட வடிவம் இருக்கு. படம் வந்து அதோட வடிவத்தை காட்டுது. ஆனா அந்த வடிவத்தை பத்தி அது பேசுறதில்ல.
இதுக்காக தான் விட்கென்ஸ்டைன் ஒரே ஒரு அடிப்படை சாரம், அதாவது பொருட்கள், ஆப்ஜெக்ட்ஸ், சிக்மா இருக்குன்னு சொல்றாரா?
ஆமா. அப்போதான் பிரதிநிதித்துவப்படுத்துற மொழிக்கும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுற உலகத்துக்கும் உள்ள பிரிவினை தெளிவா இருக்கும். உலகத்துல இருக்கிற பொருட்கள் மொழிக்குள்ள நேரடியா வர்றதில்ல.
சரி, இப்போ பொருள், பொருளற்றது, பொருளற்ற தன்மை, இந்த வேறுபாட்டை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இது முக்கியம். ஒன்று, பொருள் உள்ளது, சென்ஸ். இது சாத்தியமான நிகழ்வுகளின் நிலைகள் பத்தி பேசுற சாதாரண வாக்கியங்கள். இது உண்மையா பொய்யான்னு சொல்ல முடியும். ப்ராப் 4.2. இதுக்கு உண்மை மதிப்பும் சாத்தியக்கூறு பொருத்தமும் உண்டு.
சரி. 2, பொருளற்றது, சென்ஸ்லெஸ். இது தர்க்க ரீதியான முரண்பாடுகள் அல்லது தேவையற்றவை. உதாரணத்துக்கு பி மற்றும் not B முரண்பாடு அல்லது பி அல்லது not B தேவையற்றது. இவை உலகத்தை பத்தி எதையும் சொல்றதில்ல. அவை எல்லா சாத்தியக்கூறுகளோடும் முரண்படும் அல்லது உடன்படும். ப்ராப் 5.142. இதுக்கு ஆர் உண்டு, ஆனா இ கிடையாது மாதிரி.
ஓகே.
3, பொருளற்ற தன்மை, நான்சென்சிக்கல். இதுதான் காட்டப்பட வேண்டியதை சொல்ல முயற்சி பண்ற வாக்கியங்கள். தர்க்க வடிவத்தை பத்தி பேசுறது, ரெண்டு பொருள் ஒண்ணுதான்னு சொல்றது, ப்ராப் 5.5303. முறையான கருத்துக்கள் இருக்கான்னு கேக்குறது, ப்ராப் 4.1274. அறம், அழகு பத்தி பேசுறது, இதெல்லாம் இந்த வகை. இதுக்கு ஆரும் கிடையாது, ஈயும் கிடையாது. இது மொழியோட விதிகளை மீறுது.
அப்போ தத்துவத்தோட பெரும்பாலான வாக்கியங்கள் பொருளற்றவையா?
விட்கென்ஸ்டைன் படி ஆமாம்.
சரி, அப்போ அறிவாராய்ச்சி பத்தி என்ன சொல்றார்? என் மொழியின் எல்லைகள் என் உலகின் எல்லைகள், ப்ராப் 5.6. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு டிராக்டேரியன் விளக்கம் என்னன்னா, இது மொழியோட உள்ளடக்கம் சார்ந்த எல்லைகள். நம்மால எதை நினைக்க முடியுமோ அதெல்லாம் சொல்ல முடியும். நம்ம மொழியில என்னென்ன உண்மைகளை உருவாக்க முடியுமோ அதுதான் நம்ம உலகம்.
அப்போ அந்த மர்மமானத, மிஸ்டிக்கலை நினைக்க முடியாதா?
அங்கதான் அந்த உள்ளடக்கம் வடிவம் வேறுபாடு முக்கியமாகுது. தர்க்க வடிவத்தை நினைக்க முடியாது, ஆனா அது காட்டப்படுது. நம்மால நினைக்க முடியாததை சொல்ல முடியாது, ப்ராப்ஸ் 5.61. ஆனா காட்டப்படுற வடிவம் வேற.
இது தனிமனிதவாதத்தோட எப்படி தொடர்புடுது?
விட்கென்ஸ்டைன் சொல்றார், தனிமனிதவாதம் சொல்றது முற்றிலும் சரி, ஆனா அது சொல்ல முடியாது. அது தன்னைத்தானே காட்டுது, ப்ராப் 5.62. நான்கிற அகம், சப்ஜெக்ட், உலகத்தோட எல்லையா இருக்கு, ஆனா அது உலகத்துக்குள்ள ஒரு பொருளா இல்ல, ப்ராப்ஸ் 5.631, 5.632.
அறிவியல் விதிகள் பத்தி என்ன சொல்றார்? காரணகாரிய விதி?
அதெல்லாம் விதிகளோட வடிவம்தான், ஆனா அதுங்களால எதையும் கட்டாயப்படுத்த முடியாது. தொகுத்தறிதல் ஒரு தர்க்க செயல்முறை இல்லைன்னு சொல்றார், ப்ராப் 6.31, 6.34.
கடைசியா டிராக்டரியன் தர்க்கம் பத்தி சில குறிப்புகள்.
சொற்பொருள் தான் தொடரியல தீர்மானிக்குதுன்னு சொல்றார், ப்ராப்ஸ் 3.1432. குறிக்கும் குறியீடுக்கும் உள்ள வேறுபாடு முக்கியம், ப்ராப்ஸ் 3.32 to 3.325.
Stop சைனுக்கும் சிகப்பு விளக்குக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி.
ஆமா. அதே மாதிரி ரசலோட வகை கோட்பாட்டை நிராகரிக்கிறார். அடையாளம் கீறதே நீக்க பாக்குறார்.
வாவ், ரெண்டு அத்தியாயத்துல இவ்ளோ விஷயங்களா? சரி, நாம இப்போ சிடிஎம்யூயும் டிராக்டேட்டஸையும் மைஸோட பார்வை வழியா பார்த்தோம். சில ஒற்றுமைகள், பல வேறுபாடுகள் தெரியுது.
ஆமா, முக்கிய வேறுபாடு என்னன்னா, சிடிஎம்யூ வந்து உண்மை, அதோட தோற்றம், பரிணாமம் எல்லாத்தையும் மொழி தகவல் வழியா விளக்குற ஒரு முழுமையான தன்னிறைவான மெட்டாபிசிக்கல் சிஸ்டத்தை உருவாக்க பாக்குது. கடவுளை நிரூபிக்கவும் முயற்சிக்குது.
ஆனா டிராக்டேட்டஸ்?
டிராக்டேட்டஸ் வந்து உண்மைய பிரதிபலிக்கிறதுல நம்ம மொழியோட எல்லைகள் என்னன்னு பாக்குது.
என்ன சொல்ல முடியும், என்ன காட்டத்தான் முடியும்னு ஒரு கோடு போடுது. நிறைய மெட்டாபிசிக்கல் கேள்விகளை மொழியால பேசவே முடியாதுன்னு சொல்லுது.
ஆக இதெல்லாம் கேட்கிற உங்களுக்கு என்ன தோணுது? லாங்கனோட தன்னைத்தானே உருவாக்கிக்கிற பேசிக்கிற யதார்த்தமா, இல்ல விட்கென்ஸ்டைனோட தர்க்க ரீதியான நம்ம மொழியால வரையறுக்கப்பட்ட உலகமா? இந்த ரெண்டு பார்வைகளும் உண்மை மொழி பத்தின நம்மளோட அடிப்படை எண்ணங்களுக்கு ஒரு சவாலா இருக்குல்ல?
இறுதியா ஒரு கேள்வி மட்டும் உங்க சிந்தனைக்கு. மைஸோட புத்தகம் இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ஒரு ஒருங்கிணைப்பு நோக்கி போகுதுன்னு முன்னுரையில பார்த்தோம். லாங்கன் சொல்ற யதார்த்தமே மொழி ரீதியானது, சுய உருவாக்கம் கொண்டதுங்கிற கருத்துக்கும், விட்கென்ஸ்டைன் சொல்ற நமது மொழியின் எல்லைகள் நமது உலகின் எல்லைகளுங்கிற கருத்துக்கும் உண்மையிலே தொடர்பு படுத்த முடியுமா?
அவங்க ரெண்டு பேரும் பேசுற மொழிங்கிறதே வேற வேறயா?
அதுதான் கேள்வி. ஒருத்தர் யதார்த்தத்தோட அடிப்படை இயல்பையே ஆன்டாலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர்னு சொல்றார். இன்னொருத்தர் நாம யதார்த்தத்தை விவரிக்க பயன்படுத்துற கருவியோட எல்லைய பத்தி பேசுறார். இது ரெண்டும் ஒன்னோடொன்னு சம்பந்தப்பட்டதா, இல்ல முற்றிலும் வேற வேற தளங்கள்ல இயங்குதா? இத நீங்க யோசிச்சு பாருங்க.